அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனைவி மேலே கணவனுக்கு அளவு கடந்த பக்தி உண்டு.
சரி, தவறு இல்லை.
ஆனால் வெளியே காட்ட மாட்டான். ஆண் இவன்,
ஆ, ஆ.
பெண்ணு இவளுக்கும் அளவு கடந்த, அதுக்கு தான் பதி பக்தின்னா. நளாயினி தன்னுடைய கணவன் குஷ்டம் வந்துடுச்சு, நடக்க முடியாது.
ம்.
ஆனால் பெண்ணுக்கிட்ட போகணுன்னு ஆசைப்படுறான்.
ம்.
அப்போ நளாயினி கூடையில் வச்சு தூக்கின்னு போகிறான் ஒரு விபச்சாரி கிட்ட போகிற விடுறதுக்கு.
ம்.
போகிற வழியில் ஒரு இரவானம் பட்டு போகுது அந்த கூடை.
ம். ம்.
வீட்டு உள்ள இருக்கிற பொம்பளை சொல்கிறா, வெடியத்துக்குள்ளே தாலி அறுந்துடும், என் ஊட்டை பிச்சு போட்டு போகிறாளுங்கன்ட்டு.
ம். ம்.
இது நளாயினி காதில் விழுது. நளாயினி சொல்கிறா, பொழுதே வெடியக்கூடாது, என் தாலியும் ஆடக்கூடாது, சூரிய உதயமே இல்லை.
ம்.
அப்போ எவ்வளோ பெரிய பதிபக்தி அது, எவ்வளோ சக்தி வாய்ந்தவளாக இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த பொம்பளை போய் வாபஸ் வாங்கின பிறகு சூரிய உதயமாச்சு.
ம்.
இப்படிப்பட்ட பொம்பளைங்களும் உண்டு. அதனால தான் நான் சொல்கிறது, பெண்ணுன்ற பிறவி ஒன்று இல்லைன்னா உலகம்னு ஒன்று கிடையாது.
ம். ம்.
பெண்கள் வந்து ரொம்ப புனித பொருள் அது. அதை சில ஆண்கள் உதாசீனப்படுத்துகிறாங்க. ஆனால் இவன் ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து வெளியே வந்தான், பெண் இல்லைன்னா ஒரு தாய் இல்லைன்னா இவன் நம்ம இல்லை உலகத்துலேருந்து இவன் உணர்றது கிடையாது.
ம்.
நல்லா மாட்டிக்கிறது ஒரு 2 பாட்டில் ஓசியில் அப்படி நீ வர்றது, சும்மா இல்லாத என்ன பேசினாலும் 2 கட்டையத்தை அடிக்கிறது. அந்த கட்டை அடிக்கும்போது எங்கன்னா முதுகுல பட்ட போய்ச்சிக்கிறது, எங்கள் கணத்தில் இதில் பட்ட போயிடுறது. இப்படி நடந்துன்னு சாமி உலகம். நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு.
தீமையும் உண்டு.
பெண்கள்லையும் நல்லவங்களும் உண்டு, தீமையும் உண்டு.
உண்டு.
ஆண்கள்லையும் நல்லவங்க உண்டு, தீயும் உண்டு. எல்லாமே 2 பாகம்தான். இரவு பகல்கிற மாதிரி நன்மை தீமை உலகத்தில் உண்டு. இப்போ ஆண் புலி இருக்குதுன்னா ஆண் புலி மட்டும் இருந்திருந்தால் 4 குட்டி போட்டு நிற்காது.
ம். ம்.
பெண் புலி ஓணுங்க.
ஆமா.
ஆணை யானைக்குதுன்னா பெண் ஆணை ஓணும்.
ம்.
இப்படி எல்லா உயிரினத்திலையும் பெண் பிறவி தான் உலகத்தை உற்பத்தி பண்ண முடியும்.
ம். ம்.
ஆகாயத்தில் போய் ஒரு செடியை நட முடியுமா?
அது முடியாது.
நட்டா காய் காய்க்குமா?
முடியாது.
பூமி இருந்தால் தான் காய் காய்க்கும்.
காய்க்கும். ஆ.
அதனால் பூமியை தாயின்னு.
ம். ம்.
ஏன்னா இதில் விளையிறத தான் நீ முன்ன வாழ வச்சுக்கின்னு இருக்குது. இதில் எதுவும் வரலன்னா நீயும் இருக்க மாட்டேன், நானும் இருக்க மாட்டேன்.
ம். ம். ம்.
அதனால் பூமியை ஒரு தாயின்னா, ஒரு ஆணுன்னு சொல்ல, தகப்பன்னு சொல்லலை. ஆனால் ஆணுன்னா தகப்பன்டா நான் ஆகாயத்தை.
குறிப்பிடு ஆகாயத்த. ஆ.
அதனால் பெண் பிறவி இருக்குது, அது ஒரு புனிதமான பிறவி.
ம். ம்.
இந்த உலகம்னு உருவாகிறதுக்கு அடிப்படையே பெண் பிறவி தான்.
ம். ம்.
ஆனால் அந்த பெண்ணுன்ற பொருளே உயர்ந்த பொருள், அது சக்திக்கு ஈக்குவல். அதனால தான் பெண்களை பார்த்தா, உன்னை பார்த்தா நீ சிவன் சொல்லுவாங்கள்ல, நீ என்ன தான் பட்டை போட்டுன்னு போனீங்கன்னா கூட.
ம். அது கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க.
ஆனால் பெண்கள் மஞ்சா பூசி ஒரு பொட்டை வச்சுக்கின்னு ரோட்டுக்கு போனோம்ப்பா, அம்பாள் வர மாதிரி இருப்பா, சக்தி வர மாதிரி இருக்குதுப்பான்னு.
ஆமா, ஆமா.
ஏன்னா அந்த வடிவம் அப்படி. ஆனால் ஆபத்தான உருவ அமைப்பு.
ம்.
அந்த உருவ அமைப்புக்குத ஆம்பளைக்கு ஆபத்து கிடையாது, பெண்ணுக்கு ஆபத்து. அதனால தான் பெண்ணுக்கு பாதுகாப்பு தரேன். இப்போ ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது.
ம்.
பையனுக்கு ஒரு 18 வயசு, பொண்ணுக்கு ஒரு 20 வயசு. ஒரு ராத்திரி 10 மணிக்கு பையன்கிட்ட போய் ஒரு கடு ஒரு பைக் வாங்கின்னு வாப்பான்னு சொல்லி அனுப்புவேன். பொண்ணு அனுப்புவியா?
ம்.
இதுவும் குழந்தை தானே, அனுப்புறது தானே.
அது முடியாது. ஆமா.
அனுப்ப முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒரு பயம் வரும், ஒண்டியா போகுது பொண்ணு.
ம். ம்.
ஆணுக்கு அந்த பயம் வராது. ஏன்னா ஆணுக்கு கற்பழிக்கிறது அழியிற தன்மை கிடையாது, கர்ப்பம் தரிக்கிற தன்மை கிடையாது.
ம். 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 ம்.
பெண்ணுக்கு இது ரெண்டும் உண்டு.
ம்.
அதனால் அந்த ரெண்டும் இருக்கிறதால அவங்களுக்கு பாதுகாப்பு அவசியம்.
ம்.
அந்த பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த பாதுகாப்புக்கு ஆண்கள் உதவணும்.
ம்.
ஆனால் பெண்களை வந்து உதாசீனப்படுத்திடக்கூடாது. ஏன்னா நீயும் ஒரு தாய் வயிற்றுலேருந்து தான் வந்த, உனக்கும் ஒரு சகோதரி இருக்கிறா, உனக்கும் ஒரு தாய் இருக்கிறா, உனக்கும் ஒரு மனைவி இருக்கிறா.
ம். ம்.
யாரையுமே வந்து அவமானப்படுத்தக்கூடாது.
ம். ம்.
அவமானப்படுத்திட்டு இன்றைக்கி நீ அவமான ஒருத்தரை படுத்தினா நாளைக்கு இன்னொரு இடத்துல நீ கண்டிப்பாக அவமானப்பட்டே தீர்வு. அதனால் பெண் பிறவின்றது ஒரு புனிதமான பிறவி, பெண் பிறவின்றது ஒரு உயர்ந்த பிறவி, அது சக்திக்கு ஈடான பிறவி.
ம். ம்.
அது இல்லைன்னா உலகமே இல்லைப்பா. இருவினை மாடுகளை ஏக விடு கோனேன்னா, இருவினை மாடுன்னா நல்வினை தீவினை. நல்வினை தீவினை ஏழு ஒரு ரெண்டு மூச்சில் உருவாகுது. இந்த மூச்சை நல்லா ஓட்டுறானோ, அதனால் இருவினை மாடுகளை ஏக விடு கோனே, நல்லா ஓட்டி பாடுறாங்க. உன் அடங்கமான மனமென்ற மாடு அடங்கிவிடும் கோனேன்னா, இது ரெண்டாள் தாண்டா இந்த மனம் வேலை செய்யுது. இந்த பாழா போன மனம் வந்து அடங்கவே அடங்காது. இதை நல்லா ஓட்டினா அது அடங்கிட்டான். அங்காடி நாய் போல அலையாது, கட்டாத நாயெல்லாம் காவலுக்கு ஒப்பாதேன்னா. உன் மனசை கட்டி வைக்கலாம், உனக்கு வர ஆபத்து தெரியாது. இதை கட்டி வச்சீங்கன்னா தான் உனக்கு வர ஆபத்து தெரிஞ்சுப்ப, உஷாராக வாழ்வு. வாசப்படியில் நாயை கட்டாத, நாய் வளர்க்குற நாய் வளர்க்குற ஆபத்து பக்கத்து விட்டான்லாம் போய் துணுச்சு அங்கே தூங்கிடும். உன் வீட்டில் திருடம் போனான்னா தெரியாது. அந்த மாதிரி இந்த மனசை நாய் மாதிரி அலைய விடாத, ஊடு ஊடா அங்காடின்னா தெரு தெரு கடை தெருவில் தெரிய விடாத இந்த மனசை உனக்குள்ளே அடக்கி வை, அது உனக்கு காவலாக இருக்கும் அப்படின்னு.
அதனால் மனசை அடக்கிக்குங்க.
சாமி திருவாசகத்தில் சொல்கிறாரு, நான்முகன் முதல்வா வானவர் தொழுதல ஈரடியாலே மூவுலக அளந்தவா நால் திசை மூவரும் முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமால் அன்று அடிமுடி அடி அறியும் ஆதரவு அதனில் கடும் முரண் ஏல ஆகிமுன் கலந்து ஏழு தளம் உருக இடது பின் எய்து.
கடுமுறையேனும் நாகியும் கலந்து
சாமி இதில் நான் ஏழு ஈரடியாலே மூவுல
ஏதளம் உருவ இழந்து பிணைத்து ஈர்க்கிடை போக இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொல்லையில் பிழைத்து. அதானப்பா திருவாசகப்பா.
சாமி ஈரடி மேலே மூவுலக அளந்தவா என்ன சாமி அது ஈரடி?
ஆமாம், ஈரடியாலே மூவுல கலந்துன்னா ரெண்டே அடி. இப்போ மன்னன் ஏதோ குள்ளமாக ஒரு மன்னன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் தலை மேலே கால் வச்சாங்க. மன்னன் பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கான். யாருமா அந்த மன்னன்?
அரிமாறு.
வாமனன். இந்த வாமன அவதாரம் எடுத்து மன்னன் தலையில கால் வச்சு குள்ளமாக வருவார். இவர் வந்து ஒரு 3 அடி மண்ணு கொடுன்னுவார். இவர் பெரிய மீசையை முறுக்கு விட்டுன்னு உலகமே எந்துன்னு உட்காந்துன்னு இருக்கிறான் மன்னன். 2 அடி மண்ணு கொடுப்பான்னா அவன்னா சொல்லுவான். அதுவும் இம்மத்தோண்டு ஒரு ஆள் வந்து கேட்டான், ஏ என்னையா என்னை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறான் இவ்வளோண்டு, இவன் 2 அடி மண்ணு எவ்வளோ தூக்கின்னு கூட போக முடியாது இவனால், இவன் எவ்வளோ உண்மை எத்தும்பா அப்படின்ட்டான். அவ்வளோ திமிர்லாம் சொல், 2 அடி தானே எடுத்துன்னு போ அப்படின்னு உடனே அவர் சல்லுன்னு நீண்டு ஒரு தசாவதாரத்தில் ஒரு தலையை மண், ஒரு காலை மண்ணில், இன்னொரு கால் தலையில் வச்சு, இன்னொரு கால் எங்கடா வைக்கிறதுன்னா என் தலை தான்ட்டான். ஆகாயம் பூலோகம் 2 வச்சுட்டு இன்னொரு அடி 3 அடி மண் கேட்டார். இன்னொரு அடி எங்கன்னா தலையை காமிச்சிட்டான், வச்சுக்கோ வேற வழி இல்லைன்ட்டான். ஏன்னா வாய் தான், வாயை விட்டுறது தான் இதெல்லாம். யார் வந்து இருக்கிறது என்ன கேட்குறாரு? 2 அடி மண் என்ன அவர் எத்தனை போய் கோட்டையை கட்ட போகிறாரு? கேட்கறது என்ன 2 அடி மண்ணுன்னு கேட்குறாரு. இவருக்கு எதுக்கு அந்த 2 அடி மண்? இதெல்லாம் யோசிக்கல. திமிரு மீசையை முறுக்கிறது. அந்த திமிரில் சொல் உலகமே எந்த 2 அடி தானே எத்தனை பேர் அந்த வார்த்தையை விட்டதுனால அவர் வச்சார். அடுத்த அடி எங்கே போனால் தலையை காமிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இதுக்கு என்னன்னா இந்த ஆணவம் இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒன்று. ரெண்டாவது விஷயம், எங்கிட்ட எல்லாம் இருக்குது, நீ எது கேட்டாலும் கொடுத்துருவேன், எது கொடுத்தாலும் எனக்கு குறையாதுன்ற திமிரு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு இது கர்ணனுக்கு வந்தது. கர்ணனுக்கு கேட்டால் இல்லைன்றதுக்கு எனக்கு வாய்ப்பே இல்லை, நீ எது கேட்டால் கொடுத்துருவேன்னு இருந்தார் கர்ணன். அவருக்கே ஒரு சில பிரச்சனை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, மேலே பசி. கர்ணனுக்கு கொடுத்தவன் தான் அள்ளி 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 கொடுத்தா எதுவும் இல்லைன்ற வார்த்தையே வாயில வராது. அப்படி கொடுத்தவன் தான் கர்ணன். கடைசியாக அவனுக்கு சாப்பாட்டுக்கு மேலே பசி, அவனை அங்கே போயிட்டா பசிக்காது யாருக்குமே, ஆனால் கர்ணனுக்கு பசிக்குது. அப்போ என்ன அர்த்தம்? அப்போது என்ன ஆகி போச்சுன்னா அந்த ஆணவம் என்ன ஆகி போச்சுன்னா பசிக்க ஆரம்பிச்சிச்சாங்க. ஏன்னா எப்போவுமே எவ்வளோ இருந்தாலும் கூட ஆணவம் மட்டும் வந்துடக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு பெரிய அளவில் இறைவன் வந்து ஒரு பாடத்தை கொடுப்பார். அப்படி கொடுத்த பாடம் என்னன்னா, எல்லாம் தர்மன் இவங்க எல்லாரும் போரில் செத்த மிகப்பெரிய பீஷ்மர், துரோணர் எல்லாம் போயிட்டாங்க, எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. கடைசியாக கர்ணனும் போகிறாரு. ஆனால் எல்லாம் சும்மா உட்காந்துட்டு கர்ணர் மட்டும் பசி வயிற்ற கிள்ளுது, ஐயோ பசிக்குது பசிக்குது போடுங்க, எதாவது இருந்தால் போடுங்கன்னு. ஏப்பா இங்கே வந்து பசின்னு சொன்ன ஒரே ஆள் இது. இங்கே வந்தால் பசிக்காது, இரவு பகல் கிடையாது, சொர்க்கம் இது. இங்கே போய் பசிக்குதுன்னு சொன்ன ஒரே ஆள் நீ தான். என்னையா ஆச்சு உனக்கு கர்ணா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியலையா சாமின்னு. எல்லாம் கொடுத்தைய, ஒருவேளை சோறு யாருக்கா போட்டியா? நீ போடலையே. எது கேட்டாலும் கொடுத்த, யாருக்காவது பசி ஆடுறதுக்கு ஒரு வேளை சோறு போட்டியா? இல்லையே. பசின்னு ஒருத்தர் கேட்டுக்கிட்டு வராரு. அவர் வரும்பொழுது ஐயா பசிக்குதுன்னு. என்ன வேணுமோ கேளு கொடுத்துட்றேன். பசின்னா இப்போ நான் என்னய்யா பண்ண முடியும்? தோ அந்த வீட்டாண்ட போ, அங்கே சோறு போடுவாங்க போன்ட்டார். விரல காமிச்சார். அப்படியான்னு சொல்லிட்டு அவன் அங்கே போய் சாப்பிட்டாரு, பசி ஆறி போயிட்டாரு. இவருக்கு பசி அதிகமாகிடுவேன். அங்கே கேட்குறாங்க இப்படி ஆகி போச்சே என்ன பண்ண. அப்போ சொல்கிறாங்க, அங்கே நீ சோறு போடல, ஆனால் ஒரு விஷயம் பண்ண, என்னன்னா தோ அங்கே இருக்குது போன பத்தியா, அந்த விரலை உன் வாயில் வச்சுக்கோ பசி போயிடும்ட்டாங்க. அவள் தான் கர்ணை வாயில் வச்சுன்னு உக்காந்துக்கிறாரு. அப்போ அவருக்கு பசி இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த விரல் காமிச்சதுக்கே அவ்வளோ மகிமை இருக்குதுன்னா சோறு போட்டால் எவ்வளோ பெரிய மகிமை இருக்கும். நம்ம ஆளுங்கெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்காங்க, சோறு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பசியாற்றக்கூடிய மிகப்பெரிய வேலையை நம்ம ஆளுங்க பெரிய அளவில் செய்கிறாங்க. அது ஒரு பெரிய புண்ணியம் ஐயாவுக்கே. அது அந்த புண்ணியம் ஐயாவுக்கே போய் சேரும். நம்ம எல்லா புண்ணியமும் ஐயாவுக்கே. அதே மாதிரி இந்த பசியாற்றக்கூடிய புண்ணியம் ஐயாவுக்கு போய் சேரட்டும். நாம் மீண்டும் அந்த பசியாத்திர வேலையை தொடர்ந்து செய்வோம்.